அனைவருக்கும் வணக்கம். இது உங்க Valour police training academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து ஜாகிரபில இருக்கக்கூடிய மக்கள் தொகை. வருஷம் வருஷம் மக்கள் தொகையிலிருந்து நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வருது. அதுவும் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது மட்டும்தான் வருது. அதனால நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடியதை மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வீடியோவா போட்டுடலாம்னு எடுத்துட்டு வந்திருக்கோம்ப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல மக்கள் தொகை இந்தியாவுல முதல் முதல்ல எப்ப எடுத்தாங்கன்றது பாக்ஸ் கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரியா? அப்போ இது நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் எயிட்டீன் செவன்டி டூ ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டுல முதல் முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. அப்போ வைஸ்ராயாக இருந்தவர் லார்ட் மேயோ, சரியா? அந்த மேயோ கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்து முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு முதல் முதல்ல எடுக்கப்பட்டது எப்பன்னா எயிட்டி ஒன் லார்ட் ரிப்பன் பிரபு அவர் இருந்தார், சரியா? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ரெகுலர் சென்சஸ் இங்கிலீஷ்ல first regular census eighteen eighty one, சரியா? எயிட்டீன் எயிட்டி ஒன் அப்போ ரிப்பன் பிரபு காணப்பட்டார். மொத்தம் பதினஞ்சு சென்சஸ் எடுத்திருக்காங்க இது வரைக்கும். பத்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணல, திரும்ப எடுக்கல, லாக்டவுன் வந்துருச்சு, அதனால எடுக்க முடியல. அப்ப நம்ம பதினொன்னு கணக்கெடுப்பை மட்டும் படிச்சா போதுமானது, வேற எதுவுமே வேண்டாம். மொத்தம் பதினஞ்சு கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க, சரியா? சுதந்திரத்துக்கு பிறகு ஏழு கணக்கெடுப்பு, சுதந்திரத்துக்கு பிறகு ஏழு கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க சுதந்திரத்துக்கு பிறகு. அப்ப இதெல்லாம் நம்மளுக்கு கூடுதல் தகவல், இதெல்லாம் படிச்சுக்கணும். இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் சென்சஸ் எப்ப எடுத்தாங்க, முழுமையான கணக்கெடுப்பு எப்ப எடுக்கப்பட்டது, இதெல்லாம் நம்மளுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப மக்கள் தொகையை பத்தி படிக்கக்கூடியது என்னன்றதை நீ தெரிஞ்சு வச்சுக்கோ. புக் பேக்ல இருக்கு, நம்மளுக்கு அதுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க, சரியா? அப்ப இதுதான் முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். முதல் வாட்டி எடுக்கும் போது லார்ட் மேயோ இருந்தாரு, இங்க ரிப்பன் பிரபு இருந்தார், சரியா? இப்ப புக்ல கொடுத்துருக்க கான்டென்ட்டை மட்டும் நம்ம படிச்சா போதுமானது, வேற எதுவுமே படிக்க தேவையில்ல கூடுதலா. நம்மளுக்கு தெரியும், இந்தியா உலக அளவுல பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் மட்டும் தான் நிலப்பரப்பு வச்சிருக்கு. அப்ப எவ்வளவு? வெறும் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் தான் நிலப்பரப்பு. ஆனா மக்கள் தொகைய பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதம் வச்சிருக்கு. அப்ப பாத்துக்க, நிலப்பரப்பு இவ்வளவுதான் இருக்கு, ஆனா மக்கள் தொகை எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு, ரொம்ப அதிகமாக காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நீ உலகம் முழுக்க எங்க வேணா எடுத்துக்கிட்ட அப்படின்னா கண்டிப்பா ஆறு பேர்ல ஒரு நபர் யாராதான் இருக்கான், இந்தியனா இருக்கான். உலகத்துல நீ எங்க வேணா எடுத்துக்கோ, ஆறு நபர்னு கணக்கு பண்ணி பார்த்தா அதுல கண்டிப்பா ஒரு ஆள் இந்தியனா இருப்பாரு. அப்ப அந்த அளவுக்கு மக்கள் தொகை வளர்ந்துருக்கு. தற்பொழுது சீனாவையும் நம்ம முன்னுக்கு போய் நம்ம தான் பெஸ்ட். ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின்படி நம்ம ரெண்டாவது இடம், நம்ம ரெண்டாவது இடம் இந்தியா, ஃபர்ஸ்ட் சீனா. நான் அட் பிரசன்ட்ல சீனாவை முந்திட்டோம், நம்ம நூத்தி நாற்பத்தோரு கோடி மக்கள் தொகை போயிடுச்சு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின் போது என்ன நிலம் காணப்பட்டதுன்றதை பார்ப்போம். இதுல முக்கியமான பாயிண்ட முதல்ல நம்ம மார்க் பண்ணிக்கலாம், சரியா? நான் மார்க் பண்ணிடுறேன், சரியா? நான் மார்க் பண்ணி இப்ப நம்மளுக்கு என்ன கேட்கலாம், சீனா முதல்ல, ரெண்டாவது இந்தியா, இது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கலாம்.
எவ்வளவு பரப்பளவு வச்சிருக்கு, மக்கள் தொகை எவ்வளவு வச்சிருக்கு, இது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கப்புறம் எவ்வளவு பேர் இந்தியாவில, உலகத்துல எங்க இடத்துல ஆறுல ஒரு ஆள் இந்தியனா இருக்காரு, இது ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு கேட்கலாம். சரியா? இந்த பேரல நம்மளுக்கு இதெல்லாம் கேள்விகள் கேட்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் இந்த பாக்ஸை ஃபுல்லா எப்பவுமே பிடிச்சிக்கணும். சரியா? இப்ப அவங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தாண்டுக்கு ஒரு முறை கணக்கெடுப்பு எடுக்கப்படும், அது தெரிஞ்சா போதும், வேற எதுவுமே வேண்டாம். பத்தாண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும், பத்தாண்டுக்கு ஒரு முறை. கடைசியா எடுத்தாங்க, அதுக்கப்புறம் எடுக்கல, லாக்டவுன் வந்துருச்சு, அதுக்கப்புறம் கணக்கெடுப்பு சரியா எடுக்கப்படலை. சரியா? இந்த பேராகிராஃப்ல இந்த பாயிண்ட் அமௌண்ட் நம்ம பிடிச்சா போதுமானது. இப்ப அடுத்து பார், மக்கள் தொகை அதிகமா எங்க இருக்காங்க, கம்மியா எங்க இருக்காங்க, இதான் நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்புல இந்தியாவுல நூத்தி இருபத்தோரு கோடி மக்கள் இருந்தாங்க. நூத்தி இருபத்தோரு கோடி மக்கள் இந்தியாவில் காணப்பட்டனர். அதிகமாக மக்கள் தொகை இருக்கக்கூடிய மாநிலங்கள் என்னன்றதை புக்ல கொடுத்துருக்கான். அப்ப என்னது? உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேஷ் அதிக மக்கள் தொகை கொண்டது. அதுக்கு அடுத்து என்னன்னு பாரு, மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்காளம். நாலு ஞாபகம் வச்சுக்க. மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடியது உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்காளம். இது நம்மளுக்கு கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கடுத்து மக்கள் தொகை மிக குறைவாக இருக்கக்கூடியது எங்க? சிக்கிம். இது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். சிக்கிம், இது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அப்படியே யூனியன் பிரதேசமா இருந்தா டெல்லியில அதிகமா இருக்காங்க. யூனியன் பிரதேசமா இருந்தா டெல்லியில அதிகமா இருக்காங்க. புரியுதா? இந்த பாயிண்ட்ல இதான் நம்மளுக்கு கேள்வி. அதிக மக்கள் தொகை யூபி, மகாராஷ்டிரா, அதுக்கடுத்து என்னது? பீகார், மேற்கு வங்காளம். குறைவா சிக்கிம். அது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின். அடுத்து புதுடெல்லி யூனியன் பிரதேசமா இருந்தா அது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின். சரியா? இந்த பேராகிராஃப்ல நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் இல்ல. அடுத்து இது அடர்த்தி, the most important density இங்கிலீஷ்ல அடர்த்தி. ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல மக்கள் எவ்வளவு பேர் வசிக்கிறாங்கன்ற எண்ணிக்கை தான் அடர்த்தி. அப்போ ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல எவ்வளவு மக்கள் உள்ள வசிக்கிறாங்க, சரியா? இதுதான் என்னது? அடர்த்தி. அப்ப இந்தியா ரெண்டாயிரத்தி பதினொன்னு படி எவ்வளவு பேர் இருந்தாங்க? இதுதான் நம்மளோட கொஸ்டின் ஏரியா. எவ்வளவு பேர் பேரு? முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு பேர். சரியா? ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல எவ்வளவு பேர் வசிச்சிருக்காங்க இந்தியாவது? த்ரீ எயிட் டூ. ஞாபகம் வச்சுக்கோ, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல இருந்து இது வரைக்கும் நம்மளுக்கு கேட்கலாம். மக்கள் தொகை அடர்த்தி என்றால் என்ன, அது ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு கேட்கலாம். அப்ப அதிகமா மக்கள் தொகை அடர்த்தி எங்க இருக்கு? பீகார். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. சரியா? மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடியது எங்க? பீகார்ல. மிக மக்கள் தொகை குறைவாக அடர்த்தி கம்மியா இருக்கக்கூடியது எங்க? அருணாச்சல பிரதேஷ். ஏன்னா அருணாச்சல பிரதேஷ்ல ஃபுல்லா மலைகள் காணப்படும், அதனால வீடுகள் தூர தூரமா இருக்கும். அதனால சதுர கிலோமீட்டர்ல என்ன பண்றாங்க, மக்கள் எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கு. உன் புக்ல கொடுத்துருப்பாங்க எவ்வளவுன்னு எண்ணிக்கை, அதெல்லாம் வேண்டாம். டென்த் புக்ல என்ன இருக்கோ நம்ம அதை மட்டும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டா போதுமானது. சரியா? அது மட்டும் போதுமானது. இப்ப அப்படியே யூனியன் பிரதேசமா, ஏன் யூனியன் பிரதேசமாக இருந்தா புதுடெல்லியில தான் அடர்த்தி அதிகம்.
குறைவாக இருக்கக்கூடிய அந்தமான் நிக்கோபார் தீவு. இதெல்லாம் நம்மளுக்கு கேள்வி. நான் என்னென்னலாம் மார்க் பண்ணிக்கிறேனோ அது ஃபுல்லா நம்மளோட கொஸ்டின் ஏரியா. அப்ப இதுல இருந்து நம்மளுக்கு என்னென்ன கொஸ்டின் கேட்கலாம்? மக்கள் தொகை அடர்த்தினா என்னன்னு ஒரு கொஸ்டின். எவ்வளவு அடர்த்தி இருக்கு? த்ரீ எயிட் டூ, அது ஒரு கொஸ்டின். அதிகமா பீகார்ல இருக்கு, கம்மியா அருணாச்சல பிரதேஷ்ல இருக்கு, அது ஒரு கொஸ்டின். யூனியன் பிரதேசமா இருந்தா டெல்லி ஒரு கொஸ்டின், அதுக்கு கம்மியா யூனியன் பிரதேசமா இருந்தா அந்தமான் நிக்கோபார் தீவு யூனியன் பிரதேசமாக இருந்தா இது ஒரு கொஸ்டின். எல்லாமே கேள்விகள் ஏரியா, எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பு. சரியா? தற்பொழுதைய கணக்கெடுப்பு கிடையாது. அப்போ அடுத்து பாரு, இப்ப இது ரொம்ப முக்கியம். பிறப்பு விகிதம்னா என்ன, இறப்பு விகிதம்னா என்ன, மக்கள் தொகை மாற்றத்துக்கு காரணம் என்ன, இது கேட்கலாம். மக்கள் தொகை மாற்றத்துக்கு காரணம் என்னன்னா மூணு விஷயம். ஒண்ணு பிறப்பு விகிதம், ரெண்டாவது இறப்பு விகிதம், மூணாவது இடம்பெயர்தல். அப்ப பிறப்பு விகிதம்னா என்ன? ஆயிரம் மக்கள் தொகைக்கு எவ்வளவு குழந்தை பிறக்குது, அதுதான் பிறப்பு விகிதம். அப்ப இறப்பு விகிதம்னா என்ன? ஆயிரம் மக்கள் தொகைக்கு எவ்வளவு பேர் இறக்குறாங்க, இதுதான் இறப்பு விகிதம். சரியா? அப்ப இடம்பெயர்தல்லாம் என்னன்றது கீழே இருக்கு, நம்ம அங்க சொல்லித்தரேன். அப்போ மக்கள் தொகை மாற்றத்திற்கு மூணே மூணு விஷயம் தான் காரணம். அந்த மூணு விஷயம் தான் கேட்பாங்க. அந்த மூணு விஷயத்த மார்க் பண்ணிக்கோ. பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம், இடம்பெயர்தல், இந்த மூணு விஷயம் தான் காரணம். சரியா? பிறப்பு விகிதம்னா என்ன, இறப்பு விகிதம்னா என்னன்னு கீழே கொடுத்துருக்கான். அதையும் நீ ஃபுல்லா படிச்சு வச்சுக்கோ. நம்மளுக்கு அது கூட என்ன பண்ணலாம், டைரக்டா கேள்விகள் கேட்கலாம். இப்ப இடம்பெயர்தல் வா. நம்மளுக்கு தெரியும் இடம்பெயர்தல். நம்ம பேசிக்கா நம்ம சொல்றேன், கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வரலாம், இல்ல மாவட்டத்துல இருந்து ஒரு மாவட்டத்துக்கு போகலாம், இல்ல ஒரு மாநிலத்துல இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு இடம்பெயரலாம், இல்ல ஒரு நாட்டுல இருந்து வேற நாட்டுக்கு இடம்பெயரலாம். இதுதான் இடம்பெயர்தல காணப்படுகிறது. மற்றபடி வேற எதுவுமே கொடுத்துருக்க மாட்டேன். நீ இவ்வளவு ஃபுல்லா படிக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. இடம்பெயர்தெல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுபடுது. கிராமத்துல இருந்து நகரத்துக்கு போகலாம், நகரத்துல இருந்து நம்ம எங்க போகலாம், அப்படியே மாவட்டத்துல இருந்து அடுத்த மாவட்டத்துக்கு போகலாம், மாநிலத்துல இருந்து ஒரு மாநிலத்துக்கு போகலாம். சரியா? இதுதான் இடம்பெயர்தல். நம்ம நாட்டுக்குள்ளே போனா அது உள்நாட்டு இடம்பெயர்தல், அவ்வளவுதான். நம்ம நாட்டுக்குள்ளே போனா அது உள்நாட்டு இடம்பெயர்தல். ஒரு நாட்டுக்கு எல்லைக்குள்ளே என்ன பண்றோம், நம்ம இடம்பெயர்தலை மேற்கொள்றோம். சர்வதேச இடம்பெயர்தல்னா வெளிநாட்டுக்கு இடம்பெயர்தல், அவ்வளவுதான். சரியா? இதுதான் இடம்பெயர்தல். அடுத்து இதுலதான் நம்மளுக்கு கேள்விகள் கிடையாது. சரியா? இது ஆனா இதுல இருந்து நம்மளுக்கு கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்கு. ஒரே வாட்டி ஒரே ஒரு வாட்டி மட்டும் கொஸ்டின்கள் நார்மலா டெஸ்ட் சீரிஸ் வரும்ல, அதுல இருந்து பதினஞ்சு வயசுக்கும் குறைவா இருக்கக்கூடியவர்கள் குழந்தைங்கப்பா. அப்போ பதினாறுல இருந்து ஐம்பத்தொன்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் உழைக்கக்கூடிய ஆட்கள். அப்ப அறுபது வயசுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் உழைப்பு இல்லாதவர்கள். சரியா? சீனியர் சிட்டிசன் சொல்லுவோம்ல அவங்க. சரியா? உழைப்பு இல்லாதவர்கள் சொல்லக்கூடாது, அது ரொம்ப தப்பு. சீனியர் சிட்டிசன். சரியா? பதினஞ்சு வயசுக்கும் குறைவா இருந்தா குழந்தைங்க, அறுபது வயசுக்கு மேல இருந்தா சீனியர் சிட்டிசன். அப்ப அதுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் உழைக்கக்கூடிய ஆள்கள். சரியா? வேலை பார்க்கக்கூடிய நபர், ஒர்க்கிங் பர்சன்ஸ். இதை ஞாபகம் வச்சுக்கோ. மற்றபடி வேற எதுவும் வேண்டாம்.
பாலின விகிதம் அடுத்து, இது ரொம்ப முக்கியமானது. பாலின விகிதம், பாலின விகிதம் ரொம்ப முக்கியம். ஒண்ணும் கிடையாது. பாலின விகிதம்னா செக்ஸ் ரேஷியோ. ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் இருக்காங்க, இதான்ப்பா. ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் இருக்காங்கன்ற எண்ணிக்கை தான் பாலின விகிதம். சரியா? மற்றபடி வேற எதுவும் கிடையாது. அதுதான் இங்க டெஃபினேஷனா கொடுத்துருப்பான். இந்த டெஃபினேஷன் நீ என்ன பண்ணணும், படிச்சுக்கணும் கரெக்டா. இந்த டெஃபினேஷனை நீ படிச்சுக்கணும். அப்படி இங்க பாரு, இந்தியாவோட பாலின விகிதம் என்ன? ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் இருக்காங்க? தொள்ளாயிரத்தி நாற்பது, நைன் ஃபார்ட்டி ஃபீமேல்ஸ் இருக்காங்க இந்தியாவில். இது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின். அப்போ இது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின். சரியா? அப்ப இது அதிகமா எங்க இருக்காங்க? ஆண்களை விட பெண்கள் அதிக அளவுல எங்க இருக்காங்க இந்தியாவுல? எங்கன்னு பார்த்தோம்னா கேரளா. இது ரிப்பீட்டட் கேள்வி, இது யூனிவர்சல் கொஸ்டின், எல்லா போட்டி தேர்விலும் கேட்கக்கூடிய கேள்வி. சரியா? ஞாபகம் வச்சுக்கோ. அப்படியே யூனியன் பிரதேசமாக புதுச்சேரி கொடுத்துருக்கான் எண்ணிக்கையோடு, கேரளாவும் எண்ணிக்கை கொடுத்துருக்கான். ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி எண்பத்தி நாலு பெண்கள் காணப்படுகிறார்கள். யூனியன் பிரதேசமா இருந்தா அப்படியே கொடுத்துருக்கான் பாரு. யூனியன் பிரதேசமா இருந்தா அப்படியே உனக்கு என்ன பண்ணிருக்கான், அழகா கொடுத்துருக்கான். டைமண்ட் டேமுன் அழகா கொடுத்துருக்கான், குறைவான பாலின விகிதம். சரியா? யூனியன் பிரதேசம் புதுச்சேரி, இங்க டயமண்ட் டாமூன், இங்க கேரளா. ஞாபகம் வச்சுக்கோ, இது ரொம்ப முக்கியமானது. இது ஃபுல்லா அப்படியே பார்த்து வச்சுக்க. அப்ப இந்த பேரால இருந்து நம்மளுக்கு என்ன கொஸ்டின்? ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் இருக்காங்க, அதிகமா எந்த மாநிலம் இருக்கு, யூனியன் பிரதேசத்துல அதிகம் எங்க, கம்மி எங்க, இதுதான் நம்மளோட கொஸ்டின் ஏரியா. சரியா? பாலின விகிதம்னா ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் இருக்காங்க, இதுதான் பாலின விகிதம். அடுத்து பேர் எழுத்தறிவு விகிதம். எத்தனை பேருக்கு எழுத படிக்க தெரியும்? எழுத்தறிவு விகிதம், இதான் எழுத்தறிவு விகிதம். சரியா? எழுத்தறிவு விகிதம், எழுத்தறிவு எழுத்தறிவு விகிதம் எவ்வளவு பேருக்கு எழுத படிக்க தெரியும்? இந்தியாவுடைய எழுத்தறிவு விகிதம் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம். எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம் the most important. இதுவும் பல போட்டித் தேர்வுகளை கேட்டிருக்காங்க. ஆண்கள் எவ்வளவு பேர் படிக்கிறாங்க, பெண்கள் எவ்வளவு பேர் படிக்கிறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அதிகமா எழுத்தறிவு விகிதம் இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா. இந்த ரிப்பீட்டட் ஒன் கேரளா. சரியா? கேரளா. அதுவே வந்து யூனியன் பிரதேசமாக இருந்தா லட்சத்தீவு. அப்போ அதிகமா படிக்கக்கூடிய ஆட்கள் கேரளால இருக்காங்க. எழுத்தறிவு விகிதம் குறைவாக இருக்கக்கூடிய மாநிலம் எது? இதுதான் நம்ம போர்டுல கேட்ட கேள்வி. எழுத்தறிவு விகிதம் குறைவாக உள்ள மாநிலம் எது? பீகார். பீகார். இது நம்மளுக்கு கொஸ்டின் ஏரியா. இது நம்மளுக்கு கொஸ்டின் ஏரியா பீகார். இதுதான் கேட்டாங்க இந்த வாட்டி. சரியா? இருபத்தி மூணுல நடந்த எஸ்ஐ தேர்வுல கேட்கப்பட்டது. லாஸ்ட் லைன்ல இருக்கு பாரு. நீ எது படிக்கிறியோ இல்லையோப்பா, ஃபர்ஸ்ட் லைன் லாஸ்ட் லைன் கண்டிப்பா பிடிச்சிக்கும், நம்மளுக்கு அதுல இருந்து கேள்விகள் வரும். அப்ப இந்த பாரால வந்து எழுத்தறிவு விகிதம்னா என்ன, அது ஒரு கொஸ்டின். எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு அது ஒரு கொஸ்டின். ஆண்கள் எவ்வளவு பெண்கள் எவ்வளவு பேர் படிக்கிறாங்க அது ஒரு கொஸ்டின். அதுல சிறப்பாக இருக்கக்கூடிய மாநிலம் இது கேரளா, அது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின். குறைவாக இருக்கக்கூடியது பீகார், அது ஒரு கொஸ்டின். யூனியன் பிரதேசமாக இருந்தால் லட்சத்தீவு, அது ஒரு கொஸ்டின். சரியா? மற்றபடி வேற எந்த கேள்வியும் கிடையாது. எழுத்தறிவு விகிதத்துல இதான் நம்மளோட கொஸ்டின் ஏரியா. அடுத்து பாரு, தொழில் சார்ந்த கட்டமைப்புனா ஒண்ணும் கிடையாது, வேலை பார்க்குறோம்ல அது அடிப்படையில இருக்கக்கூடிய விஷயம். இதுல மூன்று பிரிவு இருக்கு. இந்த மூன்று பிரிவை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. இந்த மூன்று பிரிவு. முதன்மை முதன்மை தொழிலாளர் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஆறு மாசமாவது வேலை பார்த்துருக்கணும். ஆக்சுவலா நூத்தி எண்பத்தி மூணு ஒன் எயிட்டி த்ரீ டேஸ் வேலை பார்த்துருக்கணும், இல்லை ஆறு மாசம் வேலை பார்த்துருக்கணும். அப்படி வேலை பார்க்கக்கூடிய இருக்கக்கூடியவர்கள் முதன்மையில போயிடுவாங்க. சரியா? இதை ஞாபகம் வச்சுக்கோ. பகுதி நேர தொழிலாளர்கள் என்பவர்கள் டெம்பரவரி ஒர்க்கர்ஸ், அதுக்கும் குறைவாக இருக்கக்கூடியவர்கள், ஆறு மாசத்துக்கும் குறைவா இருக்கக்கூடியவர்கள். சரியா? அதுக்கு அடுத்து பாரு, வேலையை பார்க்க கூடாதவர்கள், சரியா, வேலை இல்லாதவர்கள் அப்படின்னு மூணு பிரிவு இருக்கு. இந்த மூணு பிரிவு என்னன்றதை மட்டும் தெரிஞ்சா போதும். ஆறு மாசம் வேலை பார்க்கக்கூடியவர்களை முதன்மையில போடுறாங்க, பகுதி நேரம் அதுக்கும் குறைவா வேலை பார்க்கக்கூடிய நபர்களை போடுறாங்க, அப்புறம் வேலையே போகாதவர்களை வேலையை செய்யாதவர்கள் அல்லாதவர்கள்னு சொல்லி போடுறாங்க. சரியா? மூணு பிரிவுகள் இருக்கு. அதுதான் இங்க அழகா புக்கில் கொடுத்துருப்பான். ஆறு மாசம் வேலை வாய்ப்பு இருக்கு இல்லை. அப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்த்திருக்கோம்னா அஞ்சாவது லெசன்ல இருக்கக்கூடிய மக்கள் தொகை ஜாகிரபில முழுவதும் பார்த்திருக்கோம். இதை ரொம்ப முக்கியமானது, அதை தான் நான் இந்த ஃபுல் வீடியோல எடுத்திருக்கேன். சரியா? இது சம்பந்தப்பட்டு கேள்விகள் உன் போர்டுல அடிக்கடிக்கு ரிப்பீட்டடா கேட்கறாங்க. பிசிலையும் கேட்பாங்க, எஸ்ஏலையும் கேட்பாங்க. இதை முழுவதும் நீ என்ன பண்ணா போதும், கரெக்டா பிடிச்சிக்கோ. அடுத்தடுத்த வீடியோல நான் என்ன பண்றேன், ஒண்ணு ஒண்ணு உங்களுக்கு நான் என்ன பண்றேன், அப்டேட் பண்ணிக்கிட்டே வரேன். இப்போ உப்பு சத்தியாகிரகம் அப்படியே படிப்படியா மக்கள் தொகை இந்த மாதிரி லிஸ்ட் லிஸ்டா நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு டாபிக்கா பார்ப்போம். கடைசி வருஷம் கொஸ்டின் பேப்பர்ல என்ன டாபிக் வந்ததோ அதை என்ன பண்ணுவோம், ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்கிட்டே வருவோம். ஏன் எடுத்துக்கிட்டு வரோம்னா, ஏதாவது ஒரு கேள்விகள் நம்மளுக்கு மாட்டிக்கிச்சு அப்படின்னா நம்மளோட லக்கு. இப்ப சப்போஸ் இந்த வாட்டி அதை எடுத்துட்டாங்க, பீகார் எடுத்துட்டாங்க, எழுத்தறிவு விகிதம் குறைவாக இருக்கக்கூடியது பீகார்னு எடுத்துட்டாங்க. அடுத்து அதிகமா இருக்கிறது என்னன்னு கேட்கலாம், இல்ல பாலின விகிதத்தை கேட்கலாம், அல்லது இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம், இந்த பாக்ஸ் கொஸ்டின்ஸை கேட்கலாம். இப்ப எப்படியாவது ஒரு வாட்டி கேட்கும் போது நம்மளுக்கு மாட்டிக்குன்றதுக்காக தான் யூடியூப்ல என்ன பண்றேன், நான் படிப்படியா எடுத்துக்கிட்டு வரேன். அடுத்தடுத்த வீடியோல நம்ம என்ன பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா படிப்படியா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.